உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் துலாம் ராசியின் ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். சூரியன், சுக்கிரன் மற்றும் ராகு ஆகிய மூன்று கிரகங்களும் சுபபலம் பெற்றுள்ள நிலையில் ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு பிறந்துள்ளது. சுக்கிரன் துலாம் ராசிக்கு அதிபதியாவார். ஏப்ரல் இருபத்தாறாம் இருபத்தாறாம் தேதி ராகு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திற்கும் கேது லாபஸ்தானத்திற்கும் மாறுகின்றார்கள். புத்தாண்டின் முதல் நான்கு மாதங்களுக்கு கட்டுக்கடங்காத செலவுகள் ஏற்படும். ஆரோக்கியத்திலும் பின்னடைவு ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்கும். நெருங்கிய உறவினர்களிடையே கருத்து வேற்றுமை ஏற்படுவதால் ஒற்றுமை குறையும். மனதில் டென்ஷன் ஏற்படும். அஷ்டமராசியில் குரு இருப்பதால் அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்பட்டு மனதில் கவலையை அளிக்கும். பழைய கடன்கள் தொல்லை தரும். விவாக முயற்சிகளில் கவலையும் குழப்பமும் உண்டாகும். உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோருடன் பகையுணர்ச்சி மேலிடும். ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி ராகு கும்பராசிக்கு மாறுவதால் குழந்தைகளின் ஆரோக்கியம், கல்வி ஆகிய விஷயங்களில் கவனமாக இருத்தல் அவசியம். வருமானத்தை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். மே மாதம் பதினொன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக பிரச்சனைகள் குறையும். உத்தியோகம். உத்தியோகத்திற்கு அதிபதியான சனி பகவான் இந்த ஆண்டு முழுவதும் அனுகூலமாக இல்லை. ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ராகுவும் சனியுடன் இணைவதால் வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு குறையும். மேலதிகாரிகளின் அளவிற்கு மீறிய கண்டிப்பு கவலையை அளிக்கும். நியாயமாக உங்களுக்கு அளிக்க வேண்டிய ஊதிய உயர்வு எவ்வித காரணமும் இல்லாமல் மறுக்கப்படும். ஒரு சிலருக்கு மனதிற்கு பிடிக்காத இடமாற்றம் ஏற்படும். எத்தகைய நிலையிலும் உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது அவசியம். தவறான முடிவுகள் உங்கள் எதிர்காலத்தை பாதித்துவிடும். தொழில் வியாபாரம். உற்பத்தியை சந்தை நிலவரத்திற்கேற்ப அளவோடு வைத்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவும். புதிய முதலீடுகளையும் முயற்சிகளையும் அபிவிருத்தி திட்டங்களையும் ஒத்தி போடுதல் மிகவும் அவசியமாகும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு குறைவதால் நிறுவன நிர்வாகத்தில் சிக்கனமாக இருப்பது நல்லது. கலைத்துறையினர். புத்தாண்டில் ஆரம்பத்திலிருந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஓரளவு முன்னேற்றத்தை காணலாம். ஏப்ரல் இருபத்தாறாம் தேதியிலிருந்து நவம்பர் இரண்டாம் தேதி வரை வருமானமும் வாய்ப்புகளும் குறைவாகவே இருப்பதால் செலவுகளை குறைத்து கொண்டு சிக்கனமாக இருத்தல் அவசியமாகிறது. திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய பத படங்களில் முதலீடு செய்வதை தவிர்ப்பது எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும். அரசியல் துறையினர். ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து மே பத்தாம் தேதி வரை அரசியலுக்கு அதிகாரம் படைத்துள்ள கிரகங்கள் அனுகூலமாக இல்லை. கட்சியில் ஆதரவு குறையும், எதிர்ப்பு அதிகரிக்கும். மேல்மட்ட தலைவர்கள் உங்களை புறக்கணிக்க தொடங்குவார்கள். மாணவ மாணவியர். துலாம் ராசியில் பிறந்துள்ள மாணவ மாணவியருக்கு புத்தாண்டு ஆரம்பத்திலிருந்து மே பத்தாம் தேதி வரையிலும் மீண்டும் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து நவம்பர் பத்தொன்பதாம் தேதி வரையிலும் கிரகநிலைகள் சாதகமாக அமைந்துள்ளன. இந்த காலகட்டத்தில் படிப்பில் மனம் ஆர்வத்துடன் ஈடுபடும். கல்வியில் மட்டுமின்றி விளையாட்டுகள், போட்டிகள் ஆகியவற்றிலும் வெற்றிக்கனியை எளிதில் கட் எடுத்து எட்டி பிடித்து விடுவீர்கள். நவம்பர் இருபதாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை சுமாரான காலமாகும். விவசாயத்துறையினர் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து ஜனவரி பதினேழாம் தேதி வரை பூமிக்காரகர் அனுகூலமாக சஞ்சரிப்பதாலும் மற்ற கிரகநிலைகளும் அனுகூலமாக உள்ளதாலும் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்கும். கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். பழைய கடன்களின் தொல்லைகள் நீடித்தாலும் உங்கள் வயல் பணிகளை அவை பாதிக்காது. ஜனவரி பதினெட்டாம் தேதியிலிருந்து வயலில் உழைப்பு சற்று கடினமாக இருக்கும். திடீரென்று ஆடு மாடுகள் நோய்வாய்ப்படுவதால் அவற்றின் பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்கும். மே பதினொன்றாம் தேதியிலிருந்து மீண்டும் வயல் பணிகளில் உற்சாகம் மேலிடும். விளைச்சலும் வருமானமும் உயரும். பெண்மணிகள் புத்தாண்டின் ஆரம்பத்திலிருந்தே சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாகவே இருந்து தக்க தருணங்களில் உதவுகிறார். இருப்பினும் மே மாதம் பத்தாம் தேதி வரை அஷ்டம ராசியில் நிலை கொண்டிருக்கும் குருவின் நிலையினால் குடும்ப கவலைகள் மனதை அரிக்கும். மே பதினொன்றாம் தேதியிலிருந்து பிரச்சனைகள் படிப்படியாக விலகும். மனதில் மீண்டும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பரிகாரம்: ஸ்ரீராமரை பூஜிப்பது அளவற்ற நல்ல நற்பலன்களை வழங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.